சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, நீ உயிருக்கு மேலாக விரும்பிய உறவு உன்னை விட்டு பிரிந்திருப்பது உன் மனதுக்கு வேதனை அளிக்கிறது. நீ நம்பிய உறவு உன்னை கைவிட்டது போலவும் அவமானப்படுத்தியது போலவும் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போலவும் இப்பொழுது நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். நான் ஒன்றை கூறுகிறேன், நீ தோல்வி அடைந்து விட்டாய், கஷ்டங்கள் சூழ்ந்து கொண்டு இருக்கிறது என்றெல்லாம் கவலைப்படாதே. அதையெல்லாம் உனக்கு சரி செய்து கொடுத்து உனக்கு உன் மனதில் நினைத்து விரும்பிய அவருடனே நீ சுபமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வை நடக்கின்ற நிகழ்வுகளை நினைத்து இதுவே நிரந்தரம் என்று முடிவு செய்து விடாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் மாறும். அதே போல் உன் வாழ்க்கையில் அனைத்தும் மாறும் என நம்பு. என்னை விட்டு நீ விலகிச் சென்றாலும் நான் உனக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை கடமைகளை செய்ய என்றும் தவற மாட்டேன். அவர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று தவறாக நினைத்து கொண்டிருக்கிறாய். எதையுமே விசாரிக்காமல் நீயாகவே முடிவுகள் எடுத்து விடுகிறாய். அதனால் தான் உனக்கு இவ்வளவு வேதனைகள். அவர் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். அவைகளை நான் உனக்கு நிச்சயம் ஒப்படைப்பேன். என்னை நம்பிய உனக்கு எதிலும் ஏமாற்றங்கள் வராது. உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.